Hi friends, welcome to our channel. நம்ம வந்திருக்கிறது போரூரில் இருக்கிற விளக்கு கடை.
இந்த shop நம்ம என்ட்ரு ஆகுமே கோவிலுக்குள்ளார இருக்கிற மாதிரி தாங்க ஃபீலிங்காக இருக்குது. இவங்க கடையில் எக்கச்சக்கமான விளக்குகள், பஞ்சலோகத்துலேயும் காப்பர், பூஜா ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் கிஃப்ட் ஆர்டிகல்ஸுமே இருக்குங்க. நம்ம கொலுக்கு தர ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுமே இவங்க வச்சுருக்குறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு தேவையான பொருள் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம ப்ரைஸோடு வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம்.
வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விளக்கு கடை போரூர். நம்ம விளக்கு கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்கறது பஞ்சலோக விக்கிரகம் பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ வந்திருக்கிறது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸு. இது வந்து முருகரோட வேல். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இப்போ எல்லாரும் வாங்கிட்டு இருக்கிறது முருகரோட பஞ்சலோக வேல். இது ரேர் கலெக்ஷன் தான். இதோட ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பஞ்சலோக மெட்டீரியல். இது
பஞ்சலோகம் மெட்டீரியல்.
ஆமாம்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்?
இதோட ப்ரைஸ் வந்து 5850. வேலுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது இந்த பஞ்சலோக விநாயகர். விநாயகர் ரொம்ப அழகாக ஆர்ச்சோட ஒரு 6 இன்ச்சு நம்ம கை அளவுக்கு இருப்பார். 6 இன்ச் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8200 ருபீஸ். இது வந்து தவழ்ற Krishna,
Krishna லட்டு வச்சிருந்த மாதிரி.
தவழ்ற லட்டு Krishna, 8200 ருபீஸ். வராகி அம்மனும் இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு நம்மக்கிட்ட. இதுவும் அதே உள்ளங்கை சைஸு 6.5 இன்ச்சுன்னு சொல்லுவோம். வீட்டில் வைக்கிற நார்மல் சைஸ் இது. ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது பூஜைக்கு வைக்கிறது, பூஜை ரூம்
ஆமாம், நம்ம பூஜை ரூமில் வச்சு நம்ம வராகி அம்மன் வந்து பித்தளையை விட இந்த பஞ்சலோகம் வந்து வச்சு நீங்கள் சாமி கும்பிடும்போது இன்னுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
வைப்ரேஷன்
வைப்ரேஷன் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11,500 ருபீஸ். இந்த ஆர்ச் வேண்டாம், வெறுமனே சிலை மட்டும் எங்களுக்கு வேணும், அலங்காரம் பண்ணுறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச் இல்லாமல் வருது ஸ்டாச்சூஸ். இதுவும் அதே 6.5 இன்ச்சஸில் வரும்.
சேம் ரேட் வருமா சிஸ்டர்? இல்லை
இதில் வந்து ரேட் கூட வரும், ஏன்னா இது கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி. அந்த ஃபஸ்ட்டு பார்த்ததோட இது கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி, ஒர்க்கும் இதில் அதிகமாக இருக்கும். 14,580 ருபீஸ் இது. இதோட ஒர்க்கு நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபேஸ்லேருந்து அவங்களோட கை அஸ்தம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு அலங்காரம் பண்ணிங்கன்னா ரொம்ப தத்ரூபமாக உங்களுக்கு அப்படியே கோவிலில் இருக்கிற சிலை மாதிரி இருக்கும் பார்க்குறது. பஞ்சலோகத்தில் ஆண்டி முருகர் இது. நம்ம மினியேச்சர் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க சேனல்ஸில். இது வந்து 6 இன்ச்சில் வர்ற பழனி ஆண்டவர். இது ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7250 ருபீஸ். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஆண்டி முருகர் வந்து ரொம்பவுமே விசேஷம். பழனி முருகர் ரொம்பவுமே வீட்டில் வச்சு கும்பிட்றது ரொம்ப நல்லது. ஆண்டி முருகர் இருந்தாருன்னா வீட்டில் நம்மளுக்கு செல்வ செழிப்பு எப்பயுமே இருக்கும். இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நியூ அரைவல். இது ஆர்டர் பேஸில் வந்திருக்கு. இப்போ ஆடி மாதம் ஸ்பெஷலாக இது வந்திருக்கு இந்த மாரியம்மன் சிலை. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 16,850 ருபீஸ். இதுவுமே ஒரு சின்ன சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. 6 இன்ச்சுக்கு கொஞ்சம் ஒரு 1 இன்ச்சு கூட வரும், 7 இன்ச் வரும். இருக்கிறது வந்து பஞ்சலோக மினியேச்சர்ஸ். இதில் என்னென்ன இருக்குன்னா ஆண்டி முருகர் வரும், ராஜ அலங்கார முருகர் இருப்பார், அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் இருக்கும். எல்லா சிலையுமே சிவன், வராகி, சேவல் கொடி எல்லாமே இருக்கும். இதில் மினியேச்சர் சொல்கிறது ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும், ரொம்ப தத்ரூபமான வேலைப்பாடுகள் இருக்கும். உங்கள் பூஜை ரூம் சின்னதாக இருக்குது, எனக்கு சின்ன சிலை தான் வேணும் அப்படி சொல்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். காரில் வைக்கணும்னாலும் கார்லேயும் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காப்பரில் இருக்க மினியேச்சர் ஸ்டாச்சூஸ். இதோட அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபேஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் இதில் இருக்கிற மாதிரி வேறு பஞ்சலோகத்தில் இருக்கிற அதே கிளாரிஃபிகேஷன் இந்த காப்பர்லேயும் இருக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப சின்ன சைஸு, நீங்கள் உங்கள் பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த பர்ஸில் வைக்கலாம், காரில் வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த நீங்கள் படிக்கிறீங்கன்னா அந்த டேபிளில் கூட வச்சுக்கலாம். விநாயகர் ஸ்டாச்சு வைக்கலாம், ஹயக்ரீவர் இருக்காரு. எல்லா நீங்கள் கேட்குற எல்லா சுவாமியுமே இந்த காப்பரில் வருது, மினியேச்சராக வருது. காப்பர் இன்னுமே ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக உள்ளது. காப்பரில் வச்சு நீங்கள் பூஜை பண்ண பண்ண அதோட வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு.
மினியேச்சர் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்?
மினியேச்சர் போது இது வந்து வேலைப்பாடு அதிகம், காப்பர் ரேட்டு அதிகமாக வர்றதுனால ஒரு 600 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
இது எல்லாமே டாட்டாய்ஸ் அந்த மாதிரி.
டாட்டாய்ஸ் இருக்குது. டாட்டாய்ஸ் வந்து நம்ம வாஸ்துக்காக வைக்கிறோம். சின்ன உருளி டைப்லேயும் இருக்குது. அதில் நம்ம பூ வச்சு அலங்காரம் பண்ணலாம், இல்லை ஒரு விளக்கா கூட நம்ம ஏற்றிக்கலாம். சின்ன உருளி டைப்லேயும் புதுசாக வருது.
இது இந்த மாடல்
அந்த இது வந்து வராகி உருளி வரும், லக்ஷ்மி உருளி, விநாயகர் உருளி எல்லாமே இருக்குது.
எல்லாமே.
இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இது வந்து காப்பரில் மேட் பண்ணது தான். ஆனால் வந்து இது சில்வரில் இருக்கிற மாதிரி வெயிட்லெஸ்ஸு, சில்வர் ஒர்க்கில் வர்றது. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அலங்காரமாக வைக்கணும், டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கணுன்றவங்க கரெக்டு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸாக யூஸ் பண்ணலாம்.
டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்க்கு இது
ரொம்ப பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணணும்னு இல்லை, டெக்கரேட்டிவாக உங்கள் ஷோ கேஸில் வச்சு ரொம்ப அழகாக நீங்கள் டெக்கரேட் பண்ணலாம். லக்ஷ்மி பாதம், பெருமாள் பாதம் தான் இப்போ நியூ கலெக்ஷன்ஸில் இப்போ வந்திருக்கு.
நிறைய பேர் இது வந்து ரொம்ப விரும்பி வாங்குறது லக்ஷ்மி பாதம். இது கூடவே வச்சுக்கிறதுக்கு பெருமாள் பாதமும் இருக்கு.
லட்சுமி பாதமும் பெருமாள் பாதமும் வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் சிஸ்டர் வீட்டில்?
இப்போ நம்ம தினமும் பெருமாள் கோயிலுக்கு போகிறதுன்றது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இது நீங்கள் தினமும் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுனால உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். பண வரவு என்றைக்குமே உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். வீட்டில் வந்து உங்களுக்கு எப்பயுமே ஒரு நெகட்டிவ் எதுவுமே இருக்காது, திருஷ்டி இருக்காது, எந்த கஷ்டமும் நம்மளுக்கு உடல் நல பாதிப்பு எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு பண வரவு நல்லா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு இதுதான் இந்த லக்ஷ்மி பாதம், பெருமாள் பாதம். தினமுமே நீங்கள் பார்க்கலாம். காலையில் எழுந்த உடனே இது பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். shop வச்சிருக்கிறவங்க வச்சிருந்தாலும் ரொம்ப நல்லதாக இருக்கும். லக்ஷ்மி பாதம், பெருமாள் பாதம் இது ரெண்டுமே நீங்கள் ஜோடியாக வாங்கி வச்சுக்கலாம். ரொம்பவுமே விசேஷம் இது வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது. இந்த பெருமாள் பாதத்தோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1150, லக்ஷ்மி பாதம் 1350. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆடி மாதம் ஸ்பெஷலில் வந்திருக்க மாரியம்மன் விளக்கு. நிறைய பேர் இது கேட்டுகிட்டே இருந்தாங்க, மாரியம்மன் விளக்கு எங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லிமிடெட் பீஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு புக் பண்ணி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து வரவங்களுக்கு ஆர்டர் பேஸில் கிடைக்கும். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6990 ருபீஸ். இது வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலில் பார்க்குறீங்க. இனிமேல் தான் நம்ம யூடியூப் சேனல்லையும் வரப்போகுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கஜலட்சுமி வால் ஹேங்கிங். இது எல்லாருமே ரொம்ப விரும்பி வாங்கினது. ரொம்ப சீக்கிரமாகவே தீர்ந்து போயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஆர்டர் பண்ணி நிறைய வர வச்சுருக்காங்க. இப்போ புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம்.
இது வந்து கிரகப்பிரவேச கிஃப்டாக கொடுக்கலாம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம போகிறோம்னா இந்த கிஃப்ட் கொடுத்தா அவங்க ரொம்பவுமே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வந்து கஜலட்சுமி வந்து நம்ம என்ட்ரன்ஸில் வைக்கும் போது எல்லாருமே வரும்போது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது ரொம்ப ரேர் கலெக்ஷன் தான். இது ரொம்ப ஸ்பீடாக போகிறது. இப்போ நாங்கள் அது மறுபடியும் வர வச்சுருக்கோம். இதில் ஒரு 10 பீசஸ் அவைலபிள் இருக்கு. இது கூட நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மரக்கான்னு சொல்லுவாங்க. இது மதுரை, தூத்துக்குடி அந்த மாதிரி சைடில் இது ரொம்பவே ஃபேமஸ்ஸு. கேரளா சைட்லேயும் இது மேரேஜுக்கெலாம் இந்த மளிகை பொருட்கள், அரிசி அது மாதிரி பொருள்லாம் போட்டு கொடுப்பாங்க. இதுவுமே இப்போ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதில் எல்லா சைஸஸும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்மால் சைஸ் என்ன ரேட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 1390 ருபீஸில் இருக்குது. Medium size 2855. Big size வேணும்னாலும் பிக் சைஸும் கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம பார்க்குறது வால் ஹேங்கிங். நம்ம என்ட்ரன்ஸ் வந்த உடனே நீங்கள் பார்க்குறது இந்த வால் ஹேங்கிங் தான் இருக்கும். இப்போ வாலில் போட்டால் எப்படி இருக்குன்னு ஒரு டெமோ தான் இங்கே காமிக்கிறாங்க. வால் ஆங்கிள் இருக்குது. இந்த ஆங்கிளில் நீங்கள் இந்த மாதிரி விளக்கு ஹேங் பண்ணிக்கலாம்.
ஹேங் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்போ பூஜை ரூமில் அந்த நம்ம ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா இந்த ஆங்கிள் போட்டு அதில் இந்த மாதிரி ஒரு விளக்கு தொங்க விட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
விளக்கு தொங்க விட்டுக்கலாம்.
ஒரு கோயிலில் இருக்கிற மாதிரி ஒரு அலங்கார அமைப்பாக இருக்கும். இதில் இந்த மாதிரி விநாயகர் இருக்காரு, லக்ஷ்மி இருக்காங்க. ஜோடியாகவும் வச்சுக்கலாம், தனித்தனியாகவும் வச்சுக்கலாம்.
இது ப்ரைஸ் ரேஞ்சில் எவ்வளோ சிஸ்டர் வரும்?
இது ப்ரைஸ் ரேஞ்சு உங்களுக்கு ஒரு 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 19,000 வரைக்கும் இருக்குது. பிக் சைஸும் இருக்குது, ஸ்மால் சைஸும் இருக்குது.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து சிலைங்கள்லாம் இருக்க செக்ஷன் பார்க்குறோம். இங்கே ஸ்டார்டிங்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தாயார் இருக்காங்க. இது மாதிரி ஒரு மீடியம் சைஸ், பிக் சைஸ்லேயும் இருக்குது. ஒரு 6 இன்ச் சைஸ்லேயும் பெருமாள் தாயார் ஜோடியாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சின்ன சைஸ்லேயும் இருக்குது. இதுவும் ஒரு கிஃப்ட் ஐட்டம்ஸ் வாங்கணும்னா இதுவும் நம்ம marriage, ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்க, கல்யாணத்துக்கு கொடுக்க, அது மாதிரிலாம் கூட வாங்கிட்டு போகிறாங்க.
return gifts கொடுக்குறது
கிரக பிரவேசம் அது கூட இது நல்லா சூட் ஆகும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 510 வந்து சின்ன சைஸு. பெருமாள் தாயார் வந்து உங்களுக்கு தனித்தனி ரேஞ்சில் வரும். தாயார் மட்டும் 1645. பெருமாளோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2950.
2900.
இது அழகாக இருக்கும். நம்ம பூஜை ரூமில் வச்சாலும் ரொம்ப அழகாக இருக்கும். முக அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். பெருமாள் தாயார் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு லக்ஷ்மி வரும். லக்ஷ்மி வந்து இது ஒரு 7-8 இன்ச் வர லக்ஷ்மி.
இதோட லக்ஷ்மி ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்?
லக்ஷ்மி ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5325 ருபீஸ்.
இதுலேயே லக்ஷ்மிலேயே சின்ன சைஸஸ் இது எல்லாமே.
ஆமாம், லக்ஷ்மிலே சின்ன சைஸ் இருக்குது, மீடியம் சைஸ் இருக்குது. ரொம்ப சின்னதாக வேணும்னா இந்த மாதிரி ஒரு 2 இன்ச் லக்ஷ்மி கூட உங்களுக்கு கிடைக்கும்.
இது மினியேச்சர் ஆட்டம் சின்னது,
ஆமாம், இது மினியேச்சர்னு சொல்லலாம். Normal small size, small size brass.
small சைஸ்ன்னு சொல்லலாம்.
அடுத்தது பார்க்குறீங்கன்னா சரஸ்வதி. லக்ஷ்மிக்கு அடுத்தது சரஸ்வதி இருக்காங்க.
சரஸ்வதி ப்ரைஸிங் ஸ்டார்டிங் வந்து 1665.
ஸ்டார்டிங் ப்ரைஸு 1665லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 2015க்கு நல்லா உங்களுக்கு ஒரு பார்வையான ஒரு சிலை கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா பெருசாகவே இருக்கும்,
ஆமாம், முகம்லாம் நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது பாலாம்பிகை வருவாங்க. பாலாம்பிகை முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ரெண்டு மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாம், க்யூட்டாக இருக்கும். இது எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்குறது இந்த பாலா தான். இந்த ஃபேஸ் வந்து நிஜமா ஒரு குழந்தை முகம் மாதிரி.
குழந்த முகமாமே இருக்கு.
ஆமாம், ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். அதோட ஒர்க்கு, போட்டிருக்க பின்னல், அந்த நகை அலங்காரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
இது ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர் இந்த பாலாம்பிகை?
இந்த ஸ்டாச்சுவோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4950 ருபீஸ். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஆமை பார்க்குறோம். ஆமை வந்து ஃபஸ்ட்டு யாருமே இது வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வாஸ்துக்காக எல்லாருமே விரும்பி வாங்குறது இந்த ஆமை தான் வாங்குறாங்க.
இப்போ எல்லாருமே வாஸ்துக்காக வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம், வாஸ்துக்காக வாங்குறாங்க. வீட்டில் நம்மளுக்கு வந்து அடிக்கடி பிரச்சனைகள் வருது, பணம் வந்து ரொம்ப செலவாகுதுன்னும் போது இந்த ஆமை வைக்கும் போது ரொம்பவுமே நல்லா இருக்குது. இந்த ஆமையில் வந்து 3 சைஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த சின்ன சைஸ் வந்து 175 ருபீஸ் வரும். மீடியம் சைஸ் வந்து 365 ருபீஸ். இந்த விநாயகர் வச்ச ஆமையோட ரேட் வந்து 560 ருபீஸ்.
இது விநாயகர் வச்சு மட்டும்தான் வருமா சிஸ்டர், இல்லை வேற ஏதாவது ஸ்டாச்சு வச்சு?
விநாயகர் வச்சு வருது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சூரிய பகவானும் இருக்காரு.
இது நார்த்தில் ரொம்பவுமே ஃபேமஸாக எல்லாருமே வாங்குவாங்க.
இது சூரிய பகவான் வச்சு.
ஆமாம், சூரிய பகவான் இருக்காரு. இப்போ நம்ம ஊரில் எல்லாருமே இது வீடுகள்லேயே வைக்கிறாங்க. இது ரொம்பவுமே வைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க வாங்கினவங்க கூட மறுபடியும் வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க. ஆமை இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் தான். இப்போ நம்ம பார்க்குறது ரொம்பவுமே அழகான முருகர் பார்த்துட்டு இருக்கோம். இந்த முருகர் பார்த்தீங்கன்னா சேவல் கொடி வேல் இது ரெண்டுமே இருக்கும். இந்த முருகருக்கு முக அமைப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவாக ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் தினமுமே கோவிலில் பார்க்குற மாதிரி உங்கள் வீட்லேயே இந்த முருகரை அலங்காரம் பண்ணி பார்க்கலாம். நீங்களே ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க இந்த மாதிரி வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது. எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்க. இந்த முருகர் பார்த்தீங்கன்னா தெரியும், இது புதுசாக வந்திருக்கு.
இது ராஜ அலங்கார முருகர்.
ஆமாம், இதோட ஒர்க்கும் ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதோட ஆர்ச் டிசைன்லேருந்து அந்த அந்த வேலு மயில் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது கொஞ்சம் ரிசம்பிளன்ஸ் வந்து மலேசியா முருகர் மாதிரியே இருக்கு பார்க்குறதுக்கு. திருவாச்சியோட இருக்கு. லலிதாம்பிகை வந்து நம்மளுக்கு பஞ்சலோகத்துல தான் வந்துட்டு இருந்தது. எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்கறதுனால இது brass ல வர வச்சிருக்காங்க. 3 சைஸ்ல கிடைக்குது உங்களுக்கு லலிதாம்பிகை. இப்போ எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. என்னென்ன ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1210 ருபீஸ்ல இருக்கு. ஆர்ச்சோட வருது, ஆர்ச் இல்லாத மாடல்லையும் இருக்கு உங்களுக்கு.
ரெண்டு மாடலுமே இருக்கு உங்ககிட்ட.
2 மாடலுமே இருக்கு. இப்போ நிறைய ஸ்டாக் இருக்கு. இதுவுமே இப்போ ரொம்ப நல்லா மூவ் ஆகுறது. இந்த மாதிரி லலிதாம்பிகை, ராஜராஜேஸ்வரின்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே போகுது. காமாட்சி அம்மனும் இருக்கு. ரொம்ப சின்ன சைஸ் காமாட்சி, ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
இதை விட பெரிய சைஸ் இருக்குமா?
இதை விட பெரிய சைஸும் இருக்கு நம்ம கிட்ட.
இது சின்னது தான் இருக்கும்?
ஒரு அடி காமாட்சி கூட இருக்கு. அது நம்ம பின்னாடி இருக்கிற செக்ஷன்ல இருக்கு. இது வந்து நார்மல் சைஸ். எனக்கு ரொம்ப சின்னது வேண்டாம், மீடியம் சைஸ் வேணும்னா இது வாங்கிக்கலாம். ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1680 ருபீஸ். காமாட்சி பக்கத்துல துர்க்கை அம்மன் இருக்காங்க. எல்லா சைஸ்லையும் துர்க்கை அம்மன் கிடைக்குது.
சின்ன சைஸ்லேருந்து எவ்வளோ சிஸ்டர் ஸ்டார்டிங் ஆகுது?
இதுல ரொம்ப ஸ்மால் சைஸ் பார்த்தீங்கன்னா 710 ருபீஸில் இருக்குது. 710 ருபீஸில் ஸ்டார்ட் பண்ணி 990ல் இருக்குது, 1765ல இருக்குது. துர்க்கை அம்மனும் ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே வீட்டில் வைக்கிறது ரொம்ப நம்மளுக்கு ஒரு தீய சக்தி எதுவுமே உள்ளே வராமல் ரொம்ப நம்ம வீட்டை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே ரொம்ப நல்லது துர்க்கை அம்மன் வைக்கிறது. இதுலேயும் உங்களுக்கு எல்லா சைஸும் கிடைக்கும். ஒரு அடி வேணும்னாலும் உங்களுக்கு பெரிய சைஸ் துர்க்கை அம்மனும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது புதுசாக வந்திருக்க மியூசிக்கல் கணேஷா பார்க்குறீங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட இது வந்த உடனே இதை பார்த்து ரொம்ப ஆசையாக இதை கையில் எடுத்து பார்ப்பாங்க. ஒரு நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவுமே சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப அழகான, ஆமாம், இது வந்து மியூசிக்கல் கணேஷா நியூ கலெக்ஷன்.
ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கெலாம் கொடுத்துக்கலாம்.
இது இப்போ தான் புதுசாக வந்திருக்கு.
இது ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம். ஒரு சிங்கிள் பீஸ் வந்து 2835 ருபீஸ். செட்டாக வேணும்னாலும் நீங்கள் இதை எல்லாமே கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நம்ம பார்க்குறது ஃபுல்லாக Krishna ரோட விக்கிரகம் பார்க்குறோம். ராதா Krishna ஜோடியாகவும் இருக்குது. Krishna மட்டும் பசுவோடு இருக்கிறது இருக்கும். எல்லா மாடலுமே கிடைக்கும் உங்களுக்கு.
6 இன்ச்சில் இருக்குது, 4 இன்ச்சில் இருக்குது, எல்லா சைஸ்லையுமே ராதா Krishna வும் இருக்கும் நம்மக்கிட்ட. எப்பயுமே இது ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். Krishna விக்கிரகம் நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும்.
இது சின்ன சைஸ்லேருந்து ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்? பெருசு வரைக்கும்?
சின்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இது ராதா Krishna ரெண்டு பேரும் ஜோடியாகவே உங்களுக்கு 4810ல் வந்துடும்.
இது எத்தனை இன்ச்சு சிஸ்டர்?
இது வந்து ஒரு 2 ஃபீட் ஸ்டாச்சு அது மாதிரி இருக்கும். ராதா Krishna ஜோடியாகவும் இருக்கும். சிங்கிளாக ராதா தனியாக Krishna தனியாகவும் வாங்கிக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சோமாஸ்கந்தரில் ஒரு பெரிய சைஸ் ஸ்டாச்சு, கோயிலில் இருக்கிற மாதிரி ஒரு பழங்கால விக்கிரகம் மாதிரி இருக்கும். ஆன்டிக் கலெக்ட் பண்ணுறவங்களும் இந்த ஸ்டாச்சு விரும்பி வாங்குவாங்க. கோயிலில் கொடுக்கறது, கோயிலில் ஏதாவது திருவிழா அந்த மாதிரி இதுக்கும் இந்த ஸ்டாச்சு வாங்கிட்டு போவாங்க. இது ரொம்பவுமே ரேராக வரக்கூடியது இந்த சைஸு.
இது ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர் வரும்?
22,770 ருபீஸ் வருது இந்த ஸ்டாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கடையோட ரொம்ப ஸ்பெஷலான வராகியம்மன் சிலைகள் பார்க்குறோம். இதுவுமே உங்களுக்கு எல்லா சைஸ்லையுமே கிடைக்கிற மாதிரி எப்பயுமே அவைலபிள் இருந்துகிட்டே இருக்கும். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இப்போ இருக்கிறது 1280 ருபீஸில் இப்போ இருக்குது. இதை விட சின்ன சைஸ் கூட வரும், இப்போ ஸ்டாக் இல்லாமல் இருக்குது. 1280. ரொம்ப முக அமைப்பு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நல்லா திருத்தமாக இருக்கும். எல்லா சைஸுமே கிடைக்கும் வராகியம்மன் உங்களுக்கு. வராகி விளக்கும் இருக்குது.
விளக்கு வச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், இப்போ சிலை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணணும், பூஜை நெய்வேத்தியம் பண்ணுறதுலாம் கஷ்டமாக இருக்குது, நாங்கள் தினமும் வேலைக்கு போகிறோம் அப்படின்றவங்க இந்த விளக்கு தினமும் ஏற்றிட்டு போனீங்கனாலே உங்களுக்கு ரொம்பவுமே மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அன்றைக்கி டே ஃபுல்லாக உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். வராகி விளக்கு எல்லார் வீட்லேயுமே வச்சு ஏற்றலாம். எல்லா சைஸ்லையுமே கிடைக்குது உங்களுக்கு. சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் தான் எங்களுக்கு ஆசைப்படுறோம், வீட்டில் பெருசாக வைக்கணும் அப்படின்னா எந்த திருஷ்டியும் வராது. பெரிய சைஸ் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வீட்டில் வைக்கிறதுனால யாராவது நம்மளுக்கு எதிரிகள் ப்ராப்ளம் இருக்குது, கடையில் வந்து நம்மளுக்கு வியாபாரத்தில் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் பெரிய சைஸு நல்ல ஒரு கம்பீரமான ஒரு சிங்கத்தோட வச்சு ஒரு பெரிய வராகியம்மன் விளக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். உங்களுக்கு
இது ப்ரைஸ் ரேஞ்ச் எவ்வளோ சிஸ்டர்?
ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 1650லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு 1650ல் வரும். இந்த பெரிய சைஸ் வந்து 9850லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டு கஸ்டமரே கேட்டு வாங்குறது. எங்களுக்கு இந்த மாதிரி சூளம் வைக்கணும், சிங்கம் வச்சு வேணும்னு சொல்லி ஆர்டர் பேஸில் செஞ்சு வைக்கிறது. நீங்கள் கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி தருவோம், கஸ்டமைஸ் பண்ணுறோம்.
நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணுறீங்க?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வீடுகளில் எல்லார் வீட்லேயும் வச்சிருக்கிற நார்மல் காமாட்சிய விளக்கு பார்க்குறோம். இதில் அஷ்டலக்ஷ்மி வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சப்தகன்னி விளக்கு நாங்களே ரெடி பண்ணியிருக்கிறது. சப்தகன்னி விளக்கு, மூகாம்பிகை விளக்கு இருக்குது. மூகாம்பிகை விளக்கு வேணும் அப்படி சொல்லி எல்லாரும் கேட்டு இதுவும் வர வச்சுருக்கோம் மூகாம்பிகை விளக்கு. அதுக்கப்புறம் நார்மலாக கரும்பு காமாட்சி, எல்லாருமே கஜலட்சுமி விளக்கு ஏற்றுவாங்க. இப்போ வாங்குறவங்க எல்லாருமே கரும்பு காமாட்சி தான் வேணும்னு கேட்டு வாங்குறாங்க.
விளக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்?
கரும்பு காமாட்சி இதுதான் நான் கையில் வச்சுக்கிறது ஸ்டார்டிங் சைஸ் காமாட்சி விளக்கு. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 870 ருபீஸ்.
870 ஆரம்பித்து உங்களுக்கு 3000 ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது காமாட்சி விளக்கு. இது ரொம்ப பார்வையாக அழகாக இருக்கும். நல்ல சைஸ் இது. ஒரு 6 to 7 இன்ச்சில் வர்ற காமாட்சி விளக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே அழகான கோமாதா இது. பசு வந்து அப்படியே தன்னோட கன்றை திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். கண்ணுக்குட்டி வந்து நல்லா பால் குடிக்கிற மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து ஒரு பெரிய சைஸு. இப்போ நம்ம ஒரு பெரிய வீட்டில் வந்து ரிசப்ஷனில் அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னும் போது இந்த சிலையை வாங்கி சென்டரில் வச்சோன்னா ரொம்ப நிறைவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 30,750 ருபீஸ். இதே இது எங்களுக்கு சின்னது வேணும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டாங்க. இப்போ அதே இதில் சின்ன சைஸும் வந்திருக்கு உங்களுக்கு. இது வந்து எல்லா தெய்வமும் இருக்கிற மாதிரி ஆல் காடு கோமாதான்னு சொல்லுவோம். இது வைக்கிறது ரொம்ப விசேஷம். வீட்டில் எல்லா செல்வமும் நிறைஞ்சிருக்கும். ஒரு கோமாதா வச்சோன்னா நம்ம எல்லா தெய்வமும் கும்பிட்ட மாதிரி. பெரிய சைஸ் எல்லாருமே வைக்க கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வைக்கணும் போது இந்த சின்ன சைஸ் ரொம்ப அழகாக இருக்கும். இது இப்போ தான் புதுசாக வர வச்சுருக்காங்க. அதே மாடலில் சின்னது வேணும்னு ஆர்டர் பேஸில் வந்திருக்கிறது. 3290 ருபீஸ். ரொம்ப நல்லா இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இருக்கிறது மடப்பள்ளிக்குள்ளே இருக்கோம். இங்கே என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது சின்ன சின்ன பவுல்ஸ் இருக்கும், தட்டு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து கிஃப்ட் ஐட்டம் கொடுக்கறது ரொம்ப அழகாக இருக்கும். ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்குன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொடுக்கலாம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சங்கு பிளேட் இருக்குது. இந்த சின்ன பவுல் இப்போ தான் புதுசாக வந்திருக்கு. இந்த மாதிரி எனாமல் ஒர்க்கோட வந்திருக்கு. எல்லா சைஸும் இருக்குது இதில்.
இதெல்லாம் ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர் வருது?
இதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸு 220 ருபீஸில் வருது. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஒரு வேல் வைக்கணும், சின்ன சிலை வைக்கணும்னா இது ரொம்ப அழகாக இருக்கும் வைக்கும்போது. கிஃப்டாக கொடுக்கறதுக்கும் இது ரொம்பவுமே அழகாக இருக்கும். வீட்டுக்கு வர பெண்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுன்னா இதை நீங்கள் தாராளமாக கொடுக்கணும்.
இது ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்? ரெண்டுமே சின்ன சைஸ்.
இது வந்து 535 ருபீஸ் பெருசு.
சின்ன சைஸ் சிஸ்டர்.
இந்த சின்ன சைஸு 210 ருபீஸ். இந்த மாதிரி லீஃப் பிளேட் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒரு குங்குமம், வெத்தலை பாக்கு அது மாதிரி வச்சு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம். 260 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 3 சைஸ் இருக்குது இதில். இந்த மாதிரி காஃபி டபரா செட்டும் உங்களுக்கு கிடைக்குது.
இது ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்?
இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 395 ருபீஸ். இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த கிஃப்ட் ஐட்டம்காக புதுசாக வர வச்சிருக்கிறது பார்க்குறோம். இது வந்து குங்குமச்சிமிழ், சின்ன குங்குமச்சிமிழ். இது ரேட் பார்த்தீங்கன்னா 65 ருபீஸ். ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இதில் கொஞ்சம் குங்குமம் போட்டு நம்ம ரிட்டன் கிஃப்டாக கொடுத்துக்கலாம். சின்ன சின்ன இந்த மாதிரி பாக்ஸஸும் இருக்குது.
இது ரெண்டு சைஸும் இருக்குது. இதுதான் சைஸா சிஸ்டர், இல்லை இதை விட சின்னது இருக்கா?
இதுதான் லாஸ்ட்டு சைஸு. இதுக்கு அடுத்து கொஞ்சம் பெருசாக வரும்.
இது லாஸ்ட் சைஸ்.
இப்போ வந்து இது மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. அதனால நீங்கள் பார்க்கணுன்னா இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் நிறைய கிடைக்குது இப்போது. இது வந்து நம்ம தூக்கு வரும் இல்லையா, அந்த தூக்கு மாதிரியே நம்ம எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு, விளக்கு போடுறதுக்கு அதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து 160 ருபீஸ். இது சின்ன பாக்ஸ் மாதிரியும் இருக்கும். இது ஒரு சின்ன வெயிட்லெஸ் பவுல். இது நம்ம குங்குமம் பிரசாதம்லாம் போட்டு வச்சுக்கலாம். 90 ருபீஸ் இந்த பவுல். நீங்கள் பார்க்குறது துணை விளக்கு. இந்த விளக்கு வந்து நம்ம ஏற்றிட்டு நம்ம வீட்டில் இருக்க எல்லா விளக்கையும் ஏற்றிக்கலாம். துணை விளக்கு ரொம்ப அழகாக புது மாடல் வந்திருக்கு. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 240 ருபீஸில் இருக்குது. இதில் 3 சைஸ் வருது. சின்ன சைஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாச்சியார் கோயில் குத்து விளக்கு. இதுதான் ஸ்டார்டிங் சைஸு, கட்டை விளக்குன்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், ஆனால் வேலைப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்பவே பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து ஒரு விளக்கு 6270 ருபீஸ். உங்களுக்கு ஒரு விநாயகர் இருக்கும், லக்ஷ்மி இருக்கும், 2 மாடலும் கிடைக்கும்.
ரெண்டு மாடலில் இருக்குது.
ஆமாம், சங்கு சக்கரம் வேணும்னாலும் சங்கு சக்கரம் வாங்கிக்கலாம்.
மூணு மாடலில் இருக்குது.
ஆமாம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பெஷல் தாமரை அது மாதிரி வச்சும் வரும். இது எல்லாமே நாச்சியார் கோயில் குத்து விளக்குல ஸ்டார்டிங் சைஸ் நீங்கள் பார்க்குறது. இது மாதிரி அன்னம் வச்சும் இருக்கும், ரொம்பவுமே அழகாக இருக்கும்.
இந்த குத்து விளக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்?
குத்து விளக்கு நார்மல் பிளெயின் விளக்குன்னு பார்த்தீங்கன்னா 1770லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ஒர்க்கோட இருக்க நாச்சியார் கோயில் விளக்குன்னு பார்த்தீங்கன்னா 2600 அது மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இதை பார்க்குறது நாச்சியார் கோயில் விளக்குல ஒரு நார்மல் சைஸ் பார்த்தோம். அதுக்கு அடுத்த சைஸ் இது 2 ஃபீட் வரும். இது ஆமாம், 2 ஃபீட்டில் வர்றது.
இது 2 ஃபீட் வருது.
இதோட ப்ரைஸ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 8000 வரும் 2 ஃபீட்டில். 1.5 அடி விளக்கு 6870 ருபீஸ். சிங்கிள் பீஸோட ரேட் தான் இது எல்லாமே Per piece.
Per piece.
அதுலேயே உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பட்டை விளக்கு இருக்குது. இதோட ரேஞ்ச், இந்த பட்டை விளக்கு ஒரு விளக்கு என்ன ரேஞ்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 12,980 ருபீஸ். ரொம்ப ஹெவியாக இருக்கும், ஒர்க்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த விளக்கு. இது எல்லாமே வந்து ஒரு நார்மல் சைஸு 1 ஃபீட்டு அந்த ரேஞ்சில் வர குத்து விளக்கு பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1770. இது ஒரு விளக்கோட விலை. இது வந்து நாச்சியார் கோயில் விளக்குல ஸ்டார்டிங் சைஸு நார்மல் விளக்கு 2440 rupees single piece.
Single piece.
Single. அதில் அன்னம் வச்சும் வரும், இந்த மாதிரி பிறை வச்சு 2 மாடலில் வருது. இந்த சைஸ் போதும் எங்களுக்கு வந்து நார்மலாக வீட்டில் நாங்கள் வந்து ஹெவியாக யூஸ் பண்ண முடியாதுன்னா இந்த சைஸை நீங்கள் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு நியூ அரைவலான கிளி விளக்கு பார்க்குறீங்க. இந்த கிளி விளக்கு ஒரு 4 ஃபீட் ஹைட் வருது. ஒரு பீஸோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 54,350 ருபீஸ். ஒரு விளக்கோட வெயிட்டு 20.5 kg வருது. ரொம்ப மைன்யூட் ஒர்க்கோட இருக்கிற ரொம்ப ரேரான விளக்கு இது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்பெஷல் ஒர்க் விளக்கு பார்க்குறீங்க. இதோட அன்னம் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஒரு பட்டை விளக்கோட ஒரு மாடல் இது. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 54 இன்ச்சு, 31 kgயில் வர விளக்கு இது. இதோட ஒர்க்கு பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
நல்லா மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஒர்க்கு அதிகமாக இருக்கும் இதில். ரொம்ப ஸ்பெஷல் ஒர்க் உள்ள விளக்கு இது. எல்லாருமே ரொம்ப இப்போ விரும்பி இங்கே வர்றவங்க எல்லாருமே இது கேட்க எல்லாருமே கேட்பாங்க. இதோட இதை டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு தான் போவாங்க. இதோட இந்த பாட்டம் ஒர்க்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. ஒரு விளக்கு வச்சோம்னாலே ரொம்ப நிறைவாக இருக்கும். வீட்டில் ஒரு ரிசப்ஷனில் வைக்கிறீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதோட வேலைப்பாடு பார்க்கும்போது தெரியும். இன்னைக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க நம்ம விளக்கு கடையில். இனி வர அடுத்த நியூ கலெக்ஷன்ஸோடு உங்களை பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.